ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகங்கள் எதை போன்ற ஒரு பலாபலனை தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோச்சார பலன்கள் ஒரு மாத காலங்களுக்கு நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள். 17/11/2025 15/12/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலாபலனை தரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுடைய வயது, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா கோச்சார கிரகங்கள் தான் வந்து பலனை வந்து செய்ய போகுது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான மாதமாகவே அமையும். இதுவரையும் திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு, பொன் பொருள் அபரிதமாக சேரக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கை துணை வகையில் நிறையா உங்களுக்கு வந்து ஆதாயம் தரக்கூடிய அமைப்பு. அப்போ செல்வ வளங்கள் வந்து குறைவில்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கும். அபிரதமான செல்வ வளம் சொல்லுவாங்க இல்லையா, எண்ண முடியாத பணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நாம் நம்மகிட்டே இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம கொஞ்சம் ஆச்சரியப்படுற அளவுக்கு பொன் பொருள் சேர்க்கை வந்து இருக்கும். நல்ல யோகமான காலமாக தான் இருக்குது. குறுகிய காலம்தான், நல்லபடியாக அதை பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த மாதம் வந்து மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையான மாதம். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு. திருமணமாகி தம்பதிகளாக இருக்கிறவங்களாம் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையில வந்து இருப்பாங்க. வாழ்க்கை துணையாலும் சொந்த பந்தங்களால், சமுதாயத்தால், நண்பர்களால், தொழில் வேலை இதை போன்ற அமைப்புகளால் நமக்கு வந்து நிறையா செல்வ வளங்கள், பணம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து மிக அதிகம். அப்போ ஏதாவது வந்து எல்லா வகையிலும் நம்மளுக்கு வந்து பணம் வரணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு விசேஷம் நடக்கணும். நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம், ஒரு திருமணமோ ஒரு கிரகப்பிரவேசமோ, ஒரு வீடு கட்டி புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். கிரகப்பிரவேசமோ குழந்தை பிறத்தலோ ஏதோ ஒன்று வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு விசேஷம் நடந்ததுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் வந்துடும்.
அப்ப வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் மிக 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 அதிகமாக இருக்கு. அந்த சுபகாரியங்கள் இல்லை அப்படின்னு பட்சத்தில் கூட உங்களுக்கான ஒரு அபிரதமான செல்வ வளங்கள் வருவாய் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அவங்க உங்களுடைய வயதை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்தும் இருக்கு. வாழ்க்கை துணையாலும் சமுதாயத்தாலும் நண்பர்களாலும் உறவினர்களாலும் பாராட்டக்கூடிய நிலை. உங்களை எல்லாரும் வந்து ஒரு பாராட்டு தெரிவிப்பாங்க, உங்களை பத்தி ஒரு பெருமையா பேசுவாங்க, சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும். பெண் குழந்தைகள் அல்லது பெண்கள் வழிக்கான செலவுகளை வந்து செய்வீங்க, அவங்களால வருமானமும் இருக்கும். ரெண்டும் இருக்கும். பெண் குழந்தைகள் இருக்குது, பெண் குழந்தைகள் இருக்குதுன்னா படிப்புக்காகவோ அல்லது அவர்கள் பேரில் வந்து ஏதாவது ஒரு முதலீடு செய்யறதுக்கோ இதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கும். ஆடை ஆபரணங்கள் பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த காலத்தில் வந்து நிறையா இருக்கும். குறைந்தபட்சம் நம்ம ஒரு நகை சீட்டு போட்டிருப்போம், அந்த சீட்டு முடிஞ்சு நகை வாங்குற அளவுக்கேச்சும் ஒரு சில பேருக்கு இருக்கும். அதான் அவங்கவுங்க வயசும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து தான் இந்த பலன் இருக்கும். அபிரிதமாக கிடைக்கும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சீட்டு போட்டு நகை வாங்குறோம் அப்படின்னா அதுவும் ஒரு வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இப்படி வச்சுக்கோங்க. அதே போன்ற அமைப்பு. சொல்லக்கூடிய சொல் வார்த்தை நம்ம பேசுறோம் இல்லையா, அந்த வார்த்தை பேசுறது எல்லாமே ரொம்ப உயர்ந்த வார்த்தைகளாக அடுத்தவங்க வந்து பாராட்டக்கூடியது அல்லது உங்களை மதிக்கக்கூடிய அளவுல வந்து அந்த வார்த்தைகள் உங்க பேச்செல்லாம் இருக்கும். குடும்பம் ரொம்ப மேன்மையான குடும்பமா இருக்கும். குடும்பத்தை வந்து எல்லாரும் உங்க குடும்பம் வந்து ஒரு உதாரண குடும்பம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இதை வந்து மேன்மையா கொண்டு போவாங்க. உதாரணப்படுத்தி சொல்லுவாங்க, பாத்தியா அவங்க குடும்பம்லாம் எப்படி இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமையான ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியா இருக்கு. நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை, மனநிலை எல்லாமே இருக்கு. அப்ப இது எல்லாமே இந்த மாதத்தின் மத்திய பகுதி வரைக்கும். அதற்கப்புறம் சிறிய சங்கடங்களும் இருக்க தான் செய்யும், இல்லாம இருக்குமா? சங்கடங்கள் இருக்கும். சின்னதா வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்கலாம். வேலையில வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து சின்னதா ஒரு தடுமாற்றம் இருக்கும். தடுமாற்றத்தை எல்லாம் வந்து தாண்டி வெளியே வந்துருவீங்க. அதுவும் இந்த குறுகிய காலகட்டத்தில் தான். அப்ப வேலையில ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். வேலை மாறக்கூடிய அமைப்பு, புதிய வேலையில் அமையிறது. ஒரு சில பேர் வந்து சொந்த தொழில் செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் ஒரு சில பேருக்கு. அதுல வந்து ஈடுபடுறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல காலகட்டத்தில் வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் நிதானமா கடைபிடிக்கணும். ஒரு நிதான போக்கை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏன் அப்படின்னா, உங்களுடைய ராசியாதிபதி 5ல இருந்தா கூட ஆரம்ப காலத்தில் திருப்பி வந்து 6ஆம் இடத்துக்கு போறார். அப்ப மறைமுகமாக உங்க புத்திசாலித்தனம் வந்து ரொம்ப கூர்மையா இருக்கும். உண்மைதான், உங்களுடைய புத்தி கூர்மை மிக அற்புதமா வேலை செய்யும். ஆனா அந்த புத்தி கூர்மை வந்து சிறிது சங்கடங்களையும் தரும்.
என்னதான் ரொம்ப புத்திசாலியாக நம்ம இது பண்ணாலும் அதை வந்து யாராவது ஒருத்தவங்களை பாதிக்க தான் செய்யும். அப்போ அந்த புத்தி கூர்மை வந்து நாம் வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்தும். அதனால தான் கூர்மையான கத்தியோ ஆயுதங்களை நம்ம கையில் எடுக்க உள்ள கூட நம்ம கையவே கிழிச்சுறதுக்கு வந்து அர்த்தம் இருக்கு இல்லையா? அதுமாரி நம்மளே காயப்படுத்தக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? அதே போல் உங்களுடைய புத்தி கூர்மையை உங்களை காயப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. உடன் பிறந்தோர், சகோதர சகோதரிகள் இவர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு, அமைப்பு இதெல்லாம் இருக்குது. எல்லா விஷயத்துல இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து குரு பார்க்கறதால வந்து எல்லாத்தையும் கடந்து நல்லபடியா வந்துடுவீங்க. அதிகப்படியா 80% வரைக்கும் ஒரு நல்ல சுப பலன் தான் சொல்லலாம். இந்த பிரச்சனைகள்னு சொல்றதெல்லாம் வந்து 20% தான். அந்த 20% நம்ம முன்னாலே தெரிஞ்சிட்டோம்னா அதை வந்து நம்ம நல்லபடியாக கையாள முடியும். இது இப்படிதான் இருக்கும், ரைட்டு, சரி ரைட்டு, சமாளிச்சுட்டு போவோம். இல்லை வந்து அதை எப்படி வந்து தீர்வு கொண்டாடுறது அப்படிங்கிறது தான் வந்து பலனாக வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ வேலையில வந்து இருக்கக்கூடிய இடர்பாடுகளை நாம் வந்து முன்கூட்டியே கலைஞ்சிடணும். புதிய வேலைக்கான வாய்ப்பு இருக்கான முழுமையாக ஃபுல்லாக இருக்குது. சொந்த தொழில் அதே போல் செய்யும்போது சொந்த தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அதற்கான முழு யோசனையும் பண்ணி நம்ம வந்து செய்யணும். ஏற்கனவே நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஸ்திரமா அந்த தொழிலுக்கு தேவையான மூலதனம், அந்த தொழிலுக்கு தேவையான மூலதனத்தை வைப்பீங்க. அதாவது அது நிரந்தர மூலதனமா இருக்கும். அதாவது ரன்னிங் கேபிட்டல்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது வாங்கி விற்பனை பொருள் கிடையாது, விற்கக்கூடிய பொருளுக்கான மூலதனம் கிடையாது. அது நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு மிஷின் வாங்குறது. ஒரு கடை வச்சிருக்கிறோம், அந்த கடையை வந்து நம்ம ஆல்ட்ரு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்றோம் அப்படின்னா, ஒரு ஷோ பண்றோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நிரந்தரமான முதலீடு. அதேமாதிரி நிரந்தரமான முதலீடுகள் செய்யக்கூடிய அமைப்புலாம் வந்து நிறைய சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இருக்கு. ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறோம், புதுசாக மிஷின் வாங்கலாம், இதை போன்ற அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து மிக மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமையுது. அம்மாவோட ஒத்துழைப்பு இருக்கும். அம்மாவுடைய உடல்நிலை, ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அப்பா வழி உறவுகளால் சில சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்பாவின் மனநிலையில் மாற்றம் ஏற்படும்.
அவர்கிட்ட இருந்த திடீர்னு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து என்ன அப்பா எதுவுமே திடீர்னு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் இவை அனைத்தும் தற்காலிகமே. அதை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். தாய் தந்தையருடைய மனோநிலையை நம்ம புரிஞ்சிக்கணும். எதுக்காக சொல்கிறாங்க, சரி ரைட்டு கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமை காத்து இந்த மாதத்தை கடந்து வரணும். எந்த நிலையிலும் அதி அற்புதமான மாதமாகவே இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகமான மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.